Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Heavenly Voice viewers எல்லாருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டு மாதம் நம்மை கர்த்தர் நடத்தி கொண்டு வந்து விட்டார். இந்த September மாதம் முதல் தேதியில் வாக்குத்தத்த செய்திக்காக வந்திருக்கிறவங்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த முதல் தேதியில் Heavenly Voice வியூவர்ஸ்க்காக இந்த வாக்குத்தத்த செய்தி ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்கள் சந்ததியை கர்த்தர் பெருக பண்ணுவார். வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போல கர்த்தர் பெருக பண்ணுவார். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெருக்கத்தின் மாதமாக கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருகிறார். உங்கள் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை ஆசீர்வதித்து கட்டாயமாய் கர்த்தர் பெருக பண்ணுவார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் பெருக பண்ணுவார். வசனம் சொல்லுகிறது, வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். வானத்து நட்சத்திரத்தை எண்ண முடியுமா? எண்ணவே முடியாது. கடற்கரை மணலை எண்ண முடியுமா? எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு உங்க சந்ததியை கர்த்தனை ஆசீர்வதிப்பன்னு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார், சந்தேகமே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா. அந்த மாதத்துல, இந்த September மாதம் இந்த முதல் தேதியில கர்த்தர் சொல்றாரு, உங்க பிஸ்னஸை நான் ஆசீர்வதிப்பேன், உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உங்க வருமானத்தை ஆசீர்வதிப்பேன், உங்களை நான் பெருக பண்ணுவேன். ஒரு பெருக்கத்தை அந்த மாதத்தில் நீங்க பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில் ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நிச்சயமாய் தருவார். நம்பிக்கையோடு கூட கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஒரு பெருக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஜெபிக்கலாமா? கர்த்தரை நோக்கி பார்த்து, Thank you Holy Spirit. ரந்தல பௌத்து டாந்தோல எரி ஹா சி. Oh mighty God, in the name of Jesus. Oh yes, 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 amen. இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதம். இந்த மாதம் ஒரு பெருக்கத்தின் மாதம். ரகாமா சந்தலபா, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து கர்த்தர் உன்னை பெருகவே பெருக பண்ணுவார். மகனே மகளே, நீ பயப்படாதே. ஓ ஜீசஸ், உன் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை நீ பார்ப்ப. உன் தனிப்பட்ட பிஸ்னஸில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்ப்ப. ஒரு பெருக்கத்தை கர்த்தர் அந்த மாதத்தில் கர்த்தர் உனக்கு தருவேன். ரந்தல பௌஷி ஆந்தரவ, மந்தைகளுக்குள் ஆடுகள் பெருக பண்ணுகிறது போல உன் சபைக்குள் ஆத்துமாக்களையும் கர்த்தர் பெருக பண்ணுவேன்.
ரந்தலப, உன் ஜனங்களை கர்த்தர் நான் பெருக பண்ணுவேன். Oh Jesus, oh mighty God, thank you master. அப்படியே நீ பெருக பண்ணும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தும். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். ஆமென், ஆமென்.